தன் மீது உள்ள ஊழல் குற்றச்சாட்டுகளால் பிரபாகரனுக்கு பயந்து கிழக்கில் இருந்த போராளிகளுடனும் பிள்ளையானுடனும் பிரிந்து சென்றவர் தான் இந்த கருணா அம்மான் என்று முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா அவர்கள் வந்து தெரிவித்திருக்கிறார். இவர்களை ஒரு தேசியவாதிகள் என்று சொல்வது நகைப்புக்குரியதாக இருப்பதாகவும் அவர் வந்து கூறியிருக்கிறார். எல்லோருக்கும் தெரியும், இப்போ அண்மை காலமாக வந்து பிள்ளையானுடைய கைது வந்து இடம்பெற்றிருந்தது. இந்த கைதுக்கு பிறகு பல உண்மை சம்பவங்கள் வந்து வெளியாகிய வண்ணமே உள்ளது. அதில் ஒன்று தான் இந்த முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா அவர்கள் வெளியிட்ட கருத்து. அவர் வந்து மேலும் வந்து வெளியிட்ட தகவலை பார்த்தீங்கன்னா, 2002ஆம் ஆண்டு சமாதான காலப்பகுதியில் கிழக்கின் தலைவராக செயற்பட்டவர் தான் இந்த கருணா அம்மான். அவரினுடைய அணித்தலைவராக செயற்பட்டவர் தான் இந்த பிள்ளையான். இவர்களுடைய வரலாற்றை எடுத்து பார்த்தால் தலதா மாளிகை தாக்கியது, காத்தான்குடி பள்ளிவாசல் 200 பேரை வந்து கொலை செய்தது, 600 போலீஸ் உத்தியோகத்தர்களை கொலை செய்தது போன்றவற்றை இவர்களே வந்து நடத்தினார்கள். இவ்வாறான ஒரு வரலாறே வந்து இவர்களுக்கு உண்டு. 1990இல் கிழக்கில் இரண்டாவது ஈழ போராட்டத்தை இவர்களே ஆரம்பித்தார்கள். இவர்களுக்கு இவ்வாறான ஒரு வரலாறே உண்டு. அது மட்டுமில்லாமல் அவர் மேலும் வந்து குறிப்பிட்ட விஷயம் வந்து 2002ஆம் ஆண்டு சமாதான காலப்பகுதியில் கருணா அம்மான் வந்து பேங்காக் சென்றிருந்த போது அங்கு வந்து சொகுசு வாழ்க்கைக்கு வந்து அடிமையாகி இருந்தார். அதனால் வந்து புலிகள் அவர் மீது குற்றச்சாட்டை முன்வைத்தார்கள். விடுதலை புலிகளின் நிதியை வந்து மோசடி செய்த ஒரு குற்றச்சாட்டு வந்து அவர் மீது வந்து முன்வைக்கப்பட்டது. மேலும் வந்து அவர் குறிப்பிட்ட ஒரு முக்கியமான விஷயம் வந்து பிரபாகரன் அவர்கள் வந்து ஊழல் குற்றச்சாட்டு மோசடிகளில் ஈடுபடுபவர்களை அனுமதிக்காத ஒரு நபராகவே அவர் செயற்பட்டார். அதனால் வந்து அவர் வந்து ஊழல் குற்றச்சாட்டுகளில் ஈடுபடுபவர்கள், நிதி மோசடியில் ஈடுபடுபவர்கள், துரோகம் செய்பவர்கள், காட்டிக் கொடுப்பவர்கள் மீது அதிகபட்ச தண்டனையாக மரண தண்டனையை வந்து கொடுத்திருந்தார். அதனால் வந்து கருணாவை வந்து கிளிநொச்சிக்கு வருமாறு அவர்கள் வந்து அழைப்பு விடுத்திருந்தார்கள். தன் மீது உயிர் ஆபத்து ஏற்பட போவதை அறிந்து கொண்ட கருணா தான் வருவதை வந்து மறுத்திருந்தார். பிள்ளையானுடன் வந்து பிரிந்து சென்றார். இவ்வாறு தான் அவர்கள் பிரிந்து சென்றார். நான் அப்போது இராணுவத்தின் கனிஷ்ட பிரிவில் இருந்ததாக முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா வந்து குறிப்பிட்டிருக்கார். அவர் இவ்வாறு தான் இவர்கள் விலகி வந்தார்கள். இவர்கள் எங்களுக்கும் சரி, இராணுவத்திற்கும் சரி, எமது போராட்டத்திற்கும் சரி எந்த விதமான தகவல்களும் இவர்கள் வழங்கவில்லை. எமது இராணுவ புலனாய்வு பிரிவே எங்களுக்கு தகவல்களை வழங்கியது. இவர்கள் இவர்களது உயிர்களை பாதுகாப்பதற்காகவே பிரிந்து வந்தார்கள். நாங்கள் அவர்களை பாதுகாத்தோம் என்று முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா வந்து தெரிவித்திருக்கிறாரு. யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு இவர்களுடைய பங்களிப்பு தான் முழுமையாக இருந்ததாக வந்து இவர்களை ஒரு தேசிய வீரர்களாக போற்றுகிறார்கள். இது ஒரு நகைப்புக்குரிய விடயமாக இருப்பதாக முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா வந்து தெரிவித்த கருத்து.